வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் ஆபத்தில் கை கொடுக்கும் ஆடுதுறை ஆபத் சகாயேஸ்வரர் கோவில். கும்பகோணம் மயிலாடுதுறை சாலை மார்க்கத்தில் அமைந்துள்ள ஆடுதுறை ஆபத் சகாயேஸ்வரர் கோவில் தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் காவேரியின் தென்கரையில் இருக்கும் 31வது திருத்தலமாகும். ஆபத்து வரும்போது ஆற்றாமை ஏற்படும் சமயத்திலும் ஆண்டவனிடம் அடைக்கலம் புகுவது உலக உயிர்களின் இயல்பு. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ராமாயண காலத்தில் வாழ்ந்த சுக்ரீவன் வணங்கி வழிபட்ட தலமே தென்குரங்காடுதுறை என்னும் ஆடுதுறை திருத்தலம். தற்காலம் ஆடுதுறை என அழைக்கப்படும் இவ்வூர் சோழ மன்னர்களின் ஆட்சி காலத்தில் பூபால குலவள்ளி வளநாடு துறைமூர் நாடு என்று அழைக்கப்பட்டதாக கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், அருணகிரிநாதர் மற்றும் வள்ளலாரால் பாடல் பெற்ற பெருமைக்குரிய ஆலயம் இதுவாகும். இத்தல இறைவனின் திருநாமம் ஆபத் சகாயேஸ்வரர். இறைவியின் பெயர் பவளக்கொடியம்மை என்ற பிரபாலவள்ளி. ஆலயத்தல விருட்சம் பவளமல்லி. தீர்த்தம் சூரிய தீர்த்தம் மற்றும் சகாய தீர்த்தம். ராமாயண காலத்தில் கிஷ்கிந்தை நாட்டை ஆட்சி செய்தவன் வானர அரசனான வாலி, அவனது சகோதரன் சுக்ரீவன். வாலிக்கும் மாயாவி என்ற அசுரனுக்கும் மோதல் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் வாலியைக் கண்டு அச்சமடைந்த அசுரன் புதர்கள் நிறைந்த ஆழமான இருண்ட குகைக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். இதனால் தம்பி சுக்ரீவனை குகைக்கு வெளியே காவல் இருக்க செய்துவிட்டு மற்ற வானரர்களுடன் குகைக்குள் சென்றான் வாலி. ஆனால் ஒரு வருடம் முடிந்த பின்னரும் வாலியை பற்றிய எந்த ஒரு தகவலும் இல்லை. குகைக்குள் சென்ற வானரங்கள் அனைவரும் வந்துவிட்ட நிலையில் வாலி மட்டும் வரவில்லை. மேலும் அவ்வப்போது அபயக்குரல் கேட்பதும் ரத்தம் வெளிவருவதுமாக இருந்ததால் வாலி கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சுக்ரீவன் கருதினான். பின்னர் தன் சகோதரனை கொன்றவன் வெளியே வரக்கூடாது என்பதற்காக குகையின் வாசலை ஒரு பெரும் பாறையால் மூடிவிட்டு கிஷ்கிந்தைக்கு திரும்பினான். அரசவை அமைச்சர்கள் சுக்ரீவனை அரியணையில் அமர்த்தி பட்டாபிஷேகம் செய்து வைத்தனர். சுக்ரீவனும் நீதி நெறிப்படி அரசாட்சி செய்து வந்தான். சில மாதங்கள் கழித்து அனைவரும் வியக்கும் வகையில் வாலி உயிருடன் வந்து நின்றான். அவன் அசுரனை கொன்றுவிட்டு திரும்பிய போது குகை மூடியிருப்பது கண்டு அதிர்ந்தான். கிஷ்கிந்தை வந்தபோது சுக்ரீவன் அரசாட்சியில் இருப்பதை பார்த்ததும் வாலிக்கு கடும் கோபம் உண்டானது.
குகை வாசலை மூடிவிட்டு ராஜ்யத்தை கைப்பற்றியதாக சுக்ரீவன் மீது குற்றம் சாட்டி அவனை நாட்டை விட்டே வெளியேற்றினான். தன் தவறான யோசனையால் அண்ணனுக்கும் தீங்கு இழைத்து விட்டதாக கருதி சுக்ரீவன் அதற்கு பிராயச்சித்தம் தேடினான். மேலும் அண்ணனால் தனக்கு ஆபத்து ஏற்படாமல் இருக்கவும் சிவபெருமானை வேண்டினான். தன்னை சரணடைந்த சுக்ரீவரை அன்னப்பறவையாகவும் அவரது தேவியை பாரிஜாத மரமாகவும் வாலிடம் இருந்து உருமாறி காப்பாற்றினார் சிவபெருமான். வாலிடம் இருந்து காப்பாற்றி அருள் புரிந்ததால் ஆபத் சகாயேஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். சுக்ரீவரை ஆபத்தில் இருந்து காத்த இத்தல சிவபெருமானை வழிபட்டால் நமக்கும் இன்னல்கள் அச்சுறுத்தல்களில் இருந்து விடுபட உதவுவார். தில்லை தீர்த்தலத்தில் பதஞ்சலி முனிவராகவும் வியாக்கிரபாதருக்காகவும் ஆனந்த திருநடனத்தை ஆடி காண்பித்தார் சிவபெருமான். அதை கேட்டு பிரமிப்பில் ஆழ்ந்த தேவர்களும் பிற முனிவர்களும் தங்களுக்கும் அந்த நடனத்தை இவ்வாலயத்தில் ஆடி காண்பிக்க வேண்டும் என்று ஈசனை வேண்டினர். அதன்படி ஈசன் ஆடுதுறையிலும் ஆனந்த தாண்டவத்தை ஆடி அருளினார். எனவே நடனக்கலையில் சிறந்து விளங்க விரும்புவோர் சிதம்பரம் நடராஜரை வழிபடுவது போல இத்தல இறைவனையும் பிரார்த்திக்கலாம். ஒரு சமயம் நாரதர் ஆகாய வழியாகச் சென்று கொண்டிருந்தார். அப்போது ஓரிடத்தில் ஹனுமன் இருப்பதை பார்த்து நலம் விசாரிக்க கீழே இறங்கினார். ஆனால் நாரதர் வந்ததை ஹனுமன் கவனிக்கவில்லை. ஏனெனில் அவர் ராம கீர்த்தனையில் மெய்மறந்திருந்தார். நாரதரோ ஹனுமனின் சங்கீத கலை மறந்து போகுமாறு சபித்தார். அதில் இருந்து விடுபட ஹனுமன் இந்த ஆலய இறைவனை வணங்கியதாக சொல்லப்படுகிறது. அகத்தியர் சிவஸ்தலங்கள் பலவற்றை தரிசித்து கொண்டு வரும்போது இத்தலத்தை வந்தடைந்தார். இங்கே ஸ்வர்ண பைரவர் திருவுருவத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு பல வரங்களை பெற்று மகிழ்ந்தார். ஸ்வர்ண பைரவரை சிறப்போடு பூஜை செய்து அன்புடன் வழிபட்டால் நினைத்த காரியம் எளிதில் கைகூடும், தீராத நோய்கள் தீரும், தனம் தானியம் பெருகும், புகழ் உண்டாகும். அரதத்தர் என்பவர் கஞ்சனூரில் அவதரித்த வைணவ பக்தராவார். இவர் இளம் பருவம் முதற்கொண்டே சிவபக்தி மிக்கவராக கஞ்சனூரில் உள்ள சிவாலயத்தில் எழுந்தருளி இருக்கும் தட்சணாமூர்த்தியை வழிபட்டு சிவஞானம் கைவரப்பெற்றவர். பழுக்க காய்ச்சிய இரும்பு முக்காலி மீது ஏறி நின்று சிவபரத்துவத்தை தாபித்தவர். இவர் நாள்தோறும் கஞ்சனூர், திருக்கோடிக்கா, திருவாலங்காடு, திருவாவடுதுறை, ஆடுதுறை, திருமங்கலங்குடி, திருமாந்துறை ஆகிய 7 சிவஸ்தலங்களையும் தரிசித்த பின்னரே உணவு உட்கொள்ளும் நியமம் உடையவர். ஒரு நாள் வழக்கம் போல ஆடுதுறையை வழிபட்டு மீளும் போது மழை பொழிந்தது, இருளும் அடைந்தது. வழியறியாமல் திகைத்து நின்றார். ஆபத் சகாயேஸ்வரர் வயோதிக அந்தண வடிவங்கொண்டு கோல் தாங்கிய கையினராய் அவருக்கு வழித்துணையாகச் சென்று அவரது இல்லத்தில் அவரை விட்டு வந்ததாக கூறுவர். கோபுர வாயிலை கடந்து சென்றால் கொடிமரத்து விநாயகரையும் பலிபீடத்தையும் சிறு மண்டபத்தில் உள்ள நந்தியையும் காணலாம். அகன்ற வெளிப்பக்கத்து பெரிய பிரகாரத்தை வலம் வந்து உள்ளே சென்றால் மணி மண்டபத்தை காணலாம். அம்மண்டபத்தின் தென்புற சுவரில் இத்தலத்தின் தேவார பதிகங்களையும் திருப்புகழ் பாடல்களையும் கல்வெட்டுகளில் வடிவமைத்து உள்ளதை காணலாம். வெளிப்பிரகாரத்தில் விஸ்வநாதர், அம்பாள், விஷாலாட்சி, விநாயகர், சூரியன், சந்திரன், நவகிரகம் மற்றும் முருகன் ஆகியோரின் சன்னதிகள் அமைந்துள்ளன. இரண்டாவது வாசலின் முன்பாக நின்று நிமிர்ந்து பார்த்தால் வானரங்களின் ராஜனும் தனது சகோதரருமான வாலியின் கொடுமையில் இருந்து மீள சுக்ரீவன் சிவபூஜை செய்வதும், சுக்ரீவனை இறைவன் அன்னப்பறவையாகவும் அவன் தேவியை பாரிஜாத மரமாகவும் உருமாற்றி அருளிய தல வரலாற்று காட்சி சுதை சிற்பமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு வலதுபுறம் தெற்கு நோக்கிய தனி சன்னதியில் அம்பாள் தேஜஸ்வினியாக காட்சியளிக்கின்றாள். உள்பிரகாரத்தின் இடதுபுறத்தில் நால்வர் உள்ளனர். மேற்கு திருமாலப்பத்தியில் உள்ள 7 சன்னதிகளில் முறையே வாயுமூர்த்தி, மகா கணபதி, காசி விஸ்வநாதர், சுக்ரீவனுக்கு அருள் புரியும் சுவாமி மற்றும் அம்பாள், வருணலிங்கம், விஷாலாட்சி, வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், இந்திரலிங்கம், குபேரலிங்கம், கஜலட்சுமி ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். வடக்கு பிரகாரத்தில் கிணறும் நடராஜர் சன்னதியும், வடகிழக்கு மூலையில் நாகர், சுவர்ண காலபைரவர், சூரியர், சனி பகவான், பானலிங்கம், ஹரதத்தர், நவகிரகங்கள் இடம் பெற்றுள்ளன. கருவறை கோட்டத்தின் தென்புறம் கோஷ்ட கணபதி, நடராஜர், அகத்தியர், சிவன், ராணி செம்பியன் மாதேவி சிற்பம் மற்றும் தட்சணாமூர்த்தியும் இடம் பெற்றுள்ளனர். மேற்கு புறம் அண்ணாமலையார், வடப்புறம் பிரம்மா, சிவனை வழிபடும் காரைக்கால் அம்மையார், 8 திருக்கரங்களோடு அருள்பாலிக்கும் துர்காதேவி, கங்கா விசர்ச்சனமூர்த்தி, பைரவமூர்த்தி உள்ளனர். கருவறையின் முன் நந்தியம்பெருமானை பார்த்து புன்னகைத்தவாறு ஆபத் சகாயேஸ்வரர் அருள்பாலிக்கின்றார். இவ்வாலய முருகப்பெருமான் சிறப்புக்குரியவர். அருணகிரிநாதரால் பாடல் பெற்றவர். சுவாமியின் கருவறை சுற்றியுள்ள அண்ணாமலையாரின் கண்களும் முருகப்பெருமானின் கண்களும் சமதளத்தில் நேருக்கு நேராக சந்திப்பது வேறு எந்த ஆலயத்திலும் காண முடியாத காட்சியாகும். ஒரே குடும்பத்தில் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்த தந்தை மகன் இவ்வாலயம் வந்து முருகப்பெருமானை வேண்டி பரிகார பூஜை செய்து கொண்டால் வினைகளில் இருந்து தப்பிக்கலாம்.
தந்தை மகன் உறவில் பிரச்சனை இருந்தால் சூரியன் சனி பகவானுக்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அர்ச்சனை செய்து வழிபடுகின்றனர். தொழில் மற்றும் பொருளாதாரம் மேம்பட இங்கு பிரார்த்தனை செய்கின்றனர். பௌர்ணமி அகத்தியருக்கு சந்தனாதி தைலம் சாற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். காலசர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் சிவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பாகும். இத்தலம் காவேரி தென்கரையில் இருப்பதாலும் சுக்ரீவன் வழிபட்ட தலமாதலாலும் சுக்ரீவன் வழிபட்ட தலமாதலாலும் தென்குரங்காடுதுறை என்று வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் 5, 6, 7 தேதிகளில்
எனக்கு நான் பங்கு.
இத்தலம் காவேரி தென்கரையில் இருப்பதாலும் சுக்ரீவன் வழிபட்ட தலமாததாலும் தென்குரங்காடுதுறை என்று வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் 5, 6, 7 தேதிகளில் சூரியனது ஒளி கிரகங்கள் சன்னதிக்கு எதிரில் உள்ள சூரிய தீர்த்தத்தில் பிரதிபலித்து கடந்து சுவாமி மீது படுகின்றன. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 94வது தேவாரத்தலமாகும். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். சுவாமி கருவறை அகழி அமைப்புடையது. சோழ மன்னன் கண்டராதித்ய சோழனின் மனைவியான செம்பியன் மாதேவியால் கற்பிக்கப்பட்ட இந்த ஆலயம் கிழக்கு நோக்கிய 3 நிலை ராஜகோபுரத்துடனும் 2 பிரகாரங்களுடனும் விளங்குகின்றது. இக்கோயிலை கற்கோயிலாக அமைத்த கண்டராதித்தர் தேவியரான செம்பியன் மாதேவியார் சிவபெருமானை வழிபடுவதாக அமைந்துள்ள சிற்பத்தையும் கருவறை சுற்றில் காணலாம். அம்பாள் பவளக்கொடியம்மை சன்னதியை வலம் வரும்போது பின்புற சுவரில் சுக்ரீவன் சிவபூஜை செய்யும் படைப்பு சிற்பத்தையும் செம்பியன் மாதேவி சிவபூஜை செய்யும் படைப்பு சிற்பத்தையும் காணலாம். திருஞான சம்பந்தர் இத்தல இறைவனை தனது பதிகத்தால் பாடி தொழுபவர்கள் வானவர்களோடு உறையும் சிறப்பை பெறுவார்கள் என்று குறிப்பிடுகிறார். இத்தலத்து இறைவனை தொழுதால் பற்றுகின்ற தீவினைகள் யாவும் கெட்டுவிடும் என்றும் தனது பதிகத்தில் திருநாவுக்கரசர் குறிப்பிடுகின்றார். வாலியால் துரத்தப்பட்ட சுக்ரீவன் இத்தல நாயகனை வேண்ட ஸ்ரீராமனின் அருள் கிடைத்து தான் இழந்த செல்வங்களை அனைத்தையும் பெற்றார். வைணவ பெண் ஒருத்தி திருமங்கலங்குடியில் வாழ்ந்து வந்தாள். அவள் ஆபத் சகாயேஸ்வரர் மீது அளவற்ற பக்தி கொண்டு வழிபடுவது வழக்கம். ஒரு நாள் நிறைமாத கர்ப்பிணியாகிய அவள் ஆடுதுறை கடவுளை தரிசிக்க வந்தாள். தரிசித்து திரும்பும்போது காவேரியாற்றில் வெள்ளம் பெருகியது.
ஓடக்காரனும் இல்லை. ஊர் செல்ல இயலாமல் உடல் நோவ இவ்வாலயத்தை வந்தடைந்தாள். ஆபத் சகாயேஸ்வரரை மனமுருக வேண்டினாள். அப்பெருமான் தாயும் நீயே தந்தை நீயே என வரும் திருஞான சம்பந்தர் வாக்கின்படி தாயாக தோன்றி உதவி அருளினார். சுகப்பிரசவமாயிற்று. பின்னும் அவர் திருமங்கலங்குடிக்கு சென்று அவர் பெற்றோரிடம் சுகப்பிரசவ செய்தியை சொல்லி தாயும் சேயும் நலம், சென்று அழைத்து வாருங்கள் என்றார். அவர்கள் தாங்கள் எந்த ஊரினர் என்று வினவ மருத்துவக்குடி என்று சொல்லி இருப்பிடம் மீண்டார் என்று சொல்லுவர். மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, ஐப்பசி அன்னாபிஷேகம் போன்ற திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோவில், ஆடுதுறை, திருவிடைமருதூர் மாவட்டம், தஞ்சாவூர். கும்பகோணத்தில் இருந்து 14 கிலோமீட்டர் மயிலாடுதுறை செல்லும் வழியில் ஆடுதுறை அமைந்துள்ளது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.